அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். இன்றைக்கி வந்து கருகருன்னு முடி வளர ஹேர் ஆயில் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது கருவேப்பிலை ஒரு புடி, அவுரி தழை ஒரு புடி, மருதாணி ஒரு புடி, செம்பருத்தி பூ ஒரு புடி, வெள்ளை கரிசலாங்கண்ணி ஒரு புடி, நெல்லித்தழை ஒரு புடி, கருசீரகம் 2 டீஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன். அடுப்பில் நம்ம தேங்காய் எண்ணெய் 1 லிட்டர் காசுறதுக்கு தேவையான ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நம்ம இயற்கையான முறையில் வந்து தேங்காய் எண்ணெய் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு புடி மருதாணி, ஒரு புடி செம்பருத்தி, ஒரு புடி கரிசலாங்கண்ணி, ஒரு புடி அவுரி, ஒரு புடி நெல்லித்தழை, ஒரு புடி கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கருஞ்சீரகமும் வெந்தயமும் லைட்டாக மிக்சியில் ஒரு உடைச்சாச்சு. உடைச்சதை எடுத்து மேலே அப்படி கொட்டிக்கலாம். கொட்டிட்டு 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் அது மேலே ஊற்றிக்கலாம். இது வந்து செக்கில் ஆடின எண்ணெய். இது வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இது வந்து 1 லிட்டர் எண்ணெய், இதை ஊற்றிக்கலாம். இதை இப்போ வந்து நம்ம இது வந்து இயற்கையான முறையில் வந்து ரெடி பண்ணுறது இது. அதனால் இது வந்து நல்லா கருங்கருன்னு முடி வளரும், முடியை நல்லா நீட்டாக அடர்த்தியாக வளரும். நம்ம வீட்டிலே நம்ம ரெடி பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. இப்போ நம்ம வந்து கேஸை பற்ற வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். கலரே சேஞ்ச் ஆகிடுது எண்ணெயுடைய கலரே. இந்த தழையில் உள்ள சாறுலாம் இதில் இறங்கிடுது எண்ணெயில். அது கூட சேர்ந்து எண்ணெய் கலரே வந்து மாறிடுது பாருங்கள். நல்லா ஒரு கலராக ஆகிடுது பாருங்கள். செம்பருத்தி பூ கலரில் ஆகிடுது பாருங்கள் எண்ணெய். இது வந்து இயற்கையான முறையில் ரெடி பண்ணுறது இது. பாருங்கள், எண்ணெயுடைய கலரே சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். வடிகட்டி எடுத்தாச்சு பாருங்கள். பாருங்கள் எண்ணெய் எப்படி கருங்கருன்னு இருக்குது. நம்ம இயற்கையான முறையில் செய்கிறது இந்த எண்ணெய். இப்போ நம்ம இது வடிகட்ட போகிறோம். ஒரு ஃபில்டர் எடுத்து இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். வாசனை நல்லா கமக்குது இந்த எண்ணெய். இந்த எண்ணெயை உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கலர் சேஞ்ச் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்குன்ட்டு பாருங்கள். எவ்வளோ கருங்கருன்னு எண்ணெய் இருக்குது பாருங்கள். இந்த எண்ணெயை தடவுனா கருங்கருன்னு முடி வளரும், நல்லா அடர்த்தியாகவும் வளரும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.